வணக்கம், நான் தேவா. விழிப்புணர்வுனா என்ன, அதனால என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும், நாம் அதை எப்படி பயிற்சி பண்ணலாம், இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம முழுமையா பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க. விழிப்புணர்வு அப்படின்னா இப்போ இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்ட விஷயங்கள் என்னன்னா, ஒரு விஷயம் தெரியாம இருக்கும், அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிற அந்த அவேர்னஸை நம்ம விழிப்புணர்வு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஏன்னா இப்போ பொதுவாகவே சொசைட்டில அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. அறியாமையிலிருந்து தெளிவுக்கு வர்றது, இதுவும் கிட்டத்தட்ட அப்படிதான். ஆனா நாம சொல்ற இந்த விழிப்புணர்வு உயிர் உணர்வு. உயிர் உணர்வுனா நீங்க நீங்களா உணர்றத நாம விழிப்புணர்வுன்னு சொல்றோம். அதாவது உங்களுடைய சுய உணர்வு. இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு விஷயம் நல்லபடியா நடந்தா நீங்க ஒரு சந்தோஷமான உணர்வுல இருப்பீங்க. ஏதோ ஒன்று சோகமா நடந்தா நீங்க ஏதோ ஒரு சோகமான உணர்வுல இருப்பீங்க. அது எது சார்ந்ததா வேணா இருக்கலாம். ஆனா நிறைய நேரங்கள்ல இந்த உணர்வுகள் மேலையும் கீழையும் போகும், நிறைய விஷயங்கள் மனசுக்குள்ள நடக்கும். ஆனா இதெல்லாம் தாண்டி நீங்க ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும்போது எதை பத்தியுமே யோசிக்காம சும்மா வெறுமனே நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு உயிரா மட்டும் இதை செய்யணும் அதை செய்யணுங்கிற இன்டென்ஷன் இல்லாம ஃபுல்லி ரிலாக்ஸா இருக்கும்போது எதையும் பார்க்கணுங்கிற நோக்கமும் இருக்காது, கேட்கணுங்கிற நோக்கமும் இருக்காது. ஆனா சும்மா ரிலாக்ஸா இருப்போம். அந்த நேரத்துல நீங்க நீங்களா இருப்பீங்க. அந்த உணர்வை தான் நாம விழிப்புணர்வுன்னு சொல்றோம். ஆனா இந்த விழிப்புணர்வு ரிலாக்ஸா இருக்கும்போது மட்டும்தான் கிட்டத்தட்ட 99.9% மக்களுக்கு இருக்கும். ஒரு செயல்னு இறங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய இந்த தன்னுணர்வு போயிடும். காரணம் என்னன்னா அந்த செயல்களுக்குள்ள சிக்கி போயிடுவாங்க. இதை செய்யணும், அதை செய்யணும், இப்படி செய்யணும், இதை சரியா செஞ்சிடணும், இதுல என்ன நடக்குதுன்னு புரியல, அதுல என்ன பண்ணணும், இப்படி அந்த செயல்களுடைய சிந்தனைகளுக்குள்ள முழுமையா சிக்கி போய் தான் அப்படிங்கிற அந்த தன்னுணர்வை அவங்க இழந்துருவாங்க. இதனால அந்த செயல்களுடைய விஷயங்கள் அவங்களை இழுத்துட்டு போய்கிட்டே இருக்கும். இதனால தான் மோஸ்ட் ஆஃப் டைம் நம்மளால ஒரு நிம்மதியாவோ இல்லை என்ன தேவைங்கிற தெளிவோடையோ இருக்க முடியாம போறதுக்கு காரணம். அப்போ இந்த இடத்துல நாம என்ன செயல் செஞ்சாலும் சரி, சும்மா ரிலாக்ஸா இருக்கும்போது எவ்வளவு நம்மளுடைய தன்மையில நம்ம இருக்கோமோ அதே மாதிரி செயல்கள் செய்யும் போதும் இருந்தா நம்மளால என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தீர்மானிக்க முடியும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா எதுலையுமே நம்ம சிக்கி போக மாட்டோம். நம்மளை சுத்தி என்ன நடக்குதுங்கிறது நம்மளால தெளிவா புரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் ஒரு விஷயத்துல ஈடுபட்டிருக்கேன், சிக்கி போயிட்டேன் அந்த விஷயத்துல. அப்படி சிக்கி போனதுக்கு அப்புறம் என்னை சுத்தி வேற ஏதாவது விஷயங்கள் நடந்தா என்னால கவனிக்க முடியுமா? ஆனா கவனிக்க முடியாது. ஆனா இதே நான் தன்னுணர்வுல இருந்தா, நான் நானாவே இருந்தா, நான் என்ன செயல் செய்யறேனோ அந்த செயலை பத்தியும் எனக்கு கவனம் இருக்கும், அந்த அப்சர்வேஷன் இருக்கும். அதே போல என்னை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு பிரக்ஞையும் எனக்கு இருக்கும். இதுதான் அந்த நான் நானா இருக்கிறதுல இருக்கிற சிறப்பு.
நீங்க நீங்களா இருக்கும்போது உங்க வாழ்க்கை உங்க கையில இருக்கும், உறுதியா சொல்ல முடியும். உங்களை சுத்தி என்ன நடக்குதுங்கிற தெளிவு இருந்தா மட்டும்தான் அதை எப்படி செய்யணுங்கிறது உங்களுக்கு புரியும். அதோட உங்க மனசு ஏற்படுத்தக்கூடிய தேவையில்லாத குழப்பங்களை உங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்க அதுக்கெல்லாம் மதிப்பு கொடுக்காம வெறுமனே வந்துட்டு போகட்டும்னு ரிலாக்ஸா உங்களால அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேற முடியும். அந்த அளவுக்கு விழிப்பு அப்படிங்கிறது, நான் நானா இருக்கிறதுங்கிறது, நீங்க நீங்களா இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு செயல் நடந்துருச்சு, அதை உள்ள எடுத்து யோசிக்கலாமா வேணாமா, இல்லை எந்த அளவுக்கு யோசிக்கலாம், இதுக்கு என்ன மாதிரி செயல் செய்யலாம், இல்லை செயலே செய்ய வேணாமா, இல்லை இதை தீவிரமா எடுத்து செயல் செய்யணுமா, இப்படி நிதானமா முடிவெடுக்கக்கூடிய சக்தி நாம நாமளா இருந்தா மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கும். அப்படி இல்லாத போது மனசு தான் என்ன நோக்கத்துல என்னென்ன விஷயங்களை பதிஞ்சு வச்சிருக்கோ அதை அப்படியே அந்தந்த விஷயங்களை அப்ளை பண்ணி மேற்கொண்டு நமக்கு பிரச்சனைகளை உருவாக்குறத நீங்க உங்க லைஃப்ல பார்த்திருப்பீங்க. நல்லது. இப்போ இதை எப்படி பயிற்சி பண்றது, நாம நாமளா இருக்கிறதுக்கு பயிற்சி எதுக்கு அப்படின்ற ஒரு கேள்வியும் கண்டிப்பா இங்க வரும். ஆனா நாம ஒரு விஷயத்துல சிக்கி போயிருக்கோம். அதாவது எந்த செயல் செஞ்சாலும் மனசு முந்திக்கிட்டு வந்து அதோட விஷயங்கள்ல நாம முழுமையா சிக்கி போறதுங்கிறது நடந்திருக்கு. அப்போ இதுல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு சின்ன சின்ன பயிற்சிகளை நாம செஞ்சா நாம நாமளா இருக்கிற நேரம் அதிகமாகும். அதனால நம்ம வாழ்க்கையை நம்ம நினைச்ச மாதிரி இலகுவா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு அதிகமா இருக்கு. அந்த மாதிரி ரெண்டு பயிற்சிகள் இருக்கு, ரொம்ப சுலபமானது. அதை நம்ம இப்ப பார்க்கலாம். முதல் பயிற்சி ரொம்ப எளிமையானது. நீங்க எந்த செயல் செய்யறதுக்கு முன்னாடியும் இந்த எண்ணங்கள் வரும் இல்லையா, இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்ன்ற ஒரு பரபரப்பு உங்களுக்குள்ள நுழையும் போது கொஞ்சம் நிதானிச்சு உங்களுடைய சுவாசத்தை ஒரு 5-6 முறை ஆழமா உள்ள எடுத்து ஆழமா வெளியில விடுங்க. ஏன்னா இந்த சுவாசத்துக்கும் எண்ண ஓட்டங்களுக்கும் நெருங்கின தொடர்பு அதிகம், உங்களுக்கும் தெரியும். அப்போ இந்த மாதிரி நீங்க செய்யும் போது இந்த பரபரப்பு கொஞ்சம் குறையும். அப்ப நீங்க நீங்களா உங்களால ஃபீல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அந்த செயல்களுக்குள்ள போய் என்ன வேணும், அதுக்கு என்ன செய்யணும்னு நிதானமா ஒரு தடவை யோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க செயல்ல இறங்க தொடங்குங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு உங்களால ஒரு 20% செயல்களை செய்ய முடிஞ்சா கூட எவ்வளவு சீக்கிரம் நீங்க நினைச்ச மாதிரி உங்க வாழ்க்கை மாறுங்கிறத நீங்க கண் கூட நிச்சயமா பார்க்க முடியும். ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ரொம்ப அவசரப்பட வேண்டாம். ஒரே நாள்ல முழுமையான மாற்றத்தை எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா இவ்வளவு நாளா பழகி போன ஒரு விஷயத்த நம்ம ஒரு நாள்லயோ ஒரு வாரத்திலயோ சட்டுன்னு மாத்த முடியாது. அதுக்குன்னு ஒரு நேரம் எடுக்கும். அந்த நேரம் வரைக்கும் நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணா வெற்றி நிச்சயமா உங்களோடது தான்.
எந்த மாதிரி எந்த நேரத்துல எந்தெந்த விஷயங்களை கையில் எடுத்து அப்படி பண்றதுன்ற ஒரு குழப்பம் வந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு முதல் நாள் உணவு சார்ந்த விஷயங்களை நானா செயல் செய்வேன், விழிப்புணர்வோட செயல் செய்வேன்னு நீங்க ஒவ்வொரு தடவையும் தண்ணி குடிக்கும்போது சாப்பிடும்போது முடிஞ்ச அளவுக்கு இந்த பரபரப்பு இல்லாம நீங்களா அந்த செயல்களை செய்ய முயற்சி பண்ணுங்க. அடுத்த நாள் இதே மாதிரி இன்னொரு விஷயம், மக்கள் கிட்ட பேசும்போது எப்பவுமே பேசுனா அந்த நிதானத்தோட நீங்களா ரிலாக்ஸா அந்த பேச்சுகளை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுவுமே முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க, ரொம்ப ரஷ் வேண்டாம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை நீங்க கையில எடுத்து உங்களால ப்ராசஸ் பண்ண முடியும்னா ரொம்ப எளிமையா நீங்களா எப்பவுமே எந்த நேரத்திலையும் தன்னிலை இழக்காம முழு ஆளுமையோட நம்ம வாழ்க்கையை நம்மளால வழி நடத்தக்கூடிய ஒரு தன்மைக்கு நம்ம ரொம்ப எளிமையா வந்துடலாம். நல்லது. அடுத்த பயிற்சி என்னன்னா தியானம் தான். இது தியானம்னு கூட சொல்ல முடியாது, உடல் அசைவு இல்லாம இருக்கணும். அதாவது தினமும் ஒரு 15 நிமிஷம் காலையிலயோ நைட்டோ உங்களுடைய நேரத்தை பொறுத்து நீங்க அதை தீர்மானம் பண்ணிக்கோங்க. 15 நிமிஷம் உடல் அசைக்காம, முடிஞ்சா உங்க இமைகளை கூட, கண் இமைகளை கூட அசைக்காம, கருவிழிகளை கூட அசைக்காம உட்கார்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதையுமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா பண்ண வேண்டாம், கொஞ்சம் ரிலாக்ஸாவே முயற்சி பண்ணுங்க. ஏன்னா பயிற்சி பண்ண பண்ணதான் விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு இம்ப்ரூவ் ஆகுங்கிறதுனால ரிலாக்ஸா பண்ணலாம். அந்த நேரத்துல மனசு ஓடும், அது பாட்டுக்கு ஓடட்டும். அதை கண்ட்ரோல் பண்ற விஷயமே நம்ம யோசிக்கவே வேண்டாம். நம்மளோட நோக்கம் எல்லாம் உடல் அசைவு இல்லாம ஒரு 15 நிமிஷம் நீங்க கண்ணை திறந்து கூட உட்கார்ந்துருக்கலாம். தியானம் பண்ற மாதிரி தான் உட்காரணும்னு அவசியம் இல்லை. சோஃபால உட்காந்துக்கலாம், கீழே உட்காந்துக்கலாம். ஆனா படுத்து மட்டும் வேண்டாம், உட்கார்ந்து செய்யறது ரொம்ப நல்லது. தினமும் 15 நிமிஷம் செஞ்சு பாருங்க. முடிஞ்சா கொஞ்சம் கொஞ்சமா டைமிங்கை கூட்டிக்கலாம். ஒரு 20 நிமிஷம், 30 நிமிஷம். இந்த நிலையில நீங்க உட்கார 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 கொஞ்சம் கொஞ்சமா உங்க உடல் அசைவு இல்லாம இருக்கிறதுனால உங்க மனசும் கொஞ்சம் கொஞ்சமா அசைவில்லாத தன்மைக்கு நெருங்கி வரும். அப்படி நீங்க நெருங்கி வரும்போது நீங்க தன்னுணர்வு அப்படிங்கிறது மேலோங்க தொடங்கும். எல்லாமே உங்களோட ஆளுமைக்கு கீழே வர தொடங்கும். வாழ்க்கை அதுக்கப்புறம் நீங்க நினைச்ச மாதிரி ரொம்ப எளிமையா போகும். நான் ரொம்ப எளிமையா சொல்லிட்டேன், ஆனா இந்த ப்ராசஸ் அவ்வளவு எளிமையானது கிடையாது. அதனால இதோடைய ஆழம் உங்களுக்கு புரியும். கொஞ்சம் நிதானமா இதை தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. நிச்சயமா ஒரு நாள் பிரமாதமான மாற்றத்தை நீங்க அனுபவிப்பீங்க. நல்லது. விழிப்புணர்வுனா என்ன, அது எந்த அளவுக்கு பயன் தரக்கூடியது, அதை எப்படி பயிற்சி பண்ணலாம், இதை பத்தின விஷயங்கள் உங்களுக்கு தெளிவை கொடுத்துருக்கோம் நம்புறேன். இதை சார்ந்து வேற சந்தேகங்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல அதை தெளிவு பண்ணிடுவோம். இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம மற்றவங்களோடையும் இதை பகிர்ந்துக்கோங்க. நன்றி.
நன்றி.